ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Coimbatore ட்ரிப் எண்டுக்கு வந்துட்டு நாங்கள் Return ஊருக்கு கிளம்ப போகிறோம். லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஊர்லேருந்து Coimbatore க்கு கிளம்புனது, அப்புறம் சித்திக்கு கிஃப்ட்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தது, ஊருக்கு வந்து டெம்பிள் ஃபெஸ்டிவலை சூப்பராக என்ஜாய் பண்ணது, அப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக மருதமலை கோவிலுக்கு போயிட்டு வந்தது எல்லாமே பார்த்துருப்பீங்க. பார்க்கலனா ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எங்கள் அப்பாவுக்கும் மருதமலை கோவிலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் நிறைய வேலை இருந்தனால வர முடியல. ஏற்கனவே பால் காய்ச்சிக்கு வர முடியல. அதுக்கப்புறமா போகணும் போகணும்னு பார்த்துட்டு டைமே செட் ஆகலை. அடுத்த அக்காவுக்கு குழந்தை பிறந்துரும், இனிமே போகிறதுக்கு டைம் எப்போ கிடைக்கும்னு தெரியல. அதனால அவசர அவசரமாக லாஸ்ட் டைமில் தான் பஸ் டிக்கெட் பார்த்து புக் பண்ணி கிளம்பி வந்தோம். மருதமலை ட்ரிப்பை சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு நேராக ஈவினிங் வீட்டுக்கு போயாச்சு. சித்தி வீட்டில இருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இங்கிருந்து அப்படியே பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு கிளம்ப வேண்டியதான்.
திருப்பு. ஆ, ஓட்ட பழகிட்டியா? அப்படி ஒரு டக்கு அடிச்சுட்டு காலை ஊனிடணும். கொஞ்சம் முன்னாடி தள்ளு. ஆ, அப்படி அப்படி தள்ளி தள்ளி ஓட்டு. ஆ, அப்படிதான் அப்படிதான் ஓட்ட பழகணும்.
இங்கே எங்கள் பெரியம்மா பொண்ணு வீட்டுக்கு வந்ததும் குட்டீஸ் எல்லாம் சைக்கிள் ஓட்ட கற்றுட்டு இருந்தாங்க.
திருப்பு கொஞ்சம் காலை ஊனிட்டு திருப்பு.
அங்கே ஒரு குட்டி பையன் இருக்கான், எங்கள் தங்கச்சி பையன்.
அப்படி டக்கு அடிச்சு அடிச்சு ஓட்டு
அவனோட சைக்கிள், அப்புறம் பக்கத்து வீட்டு குட்டி பாப்பா சைக்கிள் எல்லாத்தையும் எடுத்து ஓட்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வீட்டு முன்னாடி நிறைய இடம் இருந்தது. கூட ரெண்டு நாள் இருந்திருந்தோம்னா குட்டீஸ் ரெண்டு பேரும் சூப்பராக சைக்கிள் ஓட்ட கற்றுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓட்டு ஓட்டு, ரெண்டு பேரும் ஓட்டுங்க. நிக்க நின்ன இடத்துல நிக்க கூடாது.
சைக்கிளை விட்டு கீழே இறங்கலை, சைக்கிளே ஓட்ட தெரியல. சைக்கிள் கொஞ்சம் கூட முன்னாடி நகரவே மாட்டேங்குது. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் சைக்கிளை விட்டு இறங்க மனசு இல்லை. அப்படியே உட்காந்து ஓட்டி ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாசல்லே அழகாக ரவுண்டு கட்டி உட்காந்து ஊரு கதை, சொந்த கதை, சோக கதை எல்லா கதையும் பேசிட்டு இருந்தாங்க.
அந்த கலர் இருந்துச்சு, பச்சை இருந்துச்சு. நீ அடி பச்சை நிறைய வச்சிருக்கான்ட்டு பச்சை எடுக்கல.
அப்புறமா கொஞ்ச நேரம் கதை பேசி முடிச்சுட்டு எங்கள் சித்தி ஆச்சி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே ஒரு பிளாக்கி டாக் இருந்தது. போனோடனே நல்லா செட் ஆயிருச்சு. என் தம்பிகிட்ட அழகா ஷேக் ஹேண்ட்லாம் கொடுத்து விளையாண்டுட்டு இருந்துச்சு.
Shake hand, shake hand, shake hand சொல்லு. தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். <laughs>
தன்ஷிதா குட்டி சைக்கிள் ஓட்டி முடிச்சிட்டா, வந்து டிராயிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. சும்மாவே எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் டிராயிங் லவ்வர்ஸ். பேப்பர் பென் கிடச்சா போதும், அப்படியே கைவண்ணத்தை தீட்டிடுவாங்க.
அழகா டிராயிங் வரைஞ்சிருக்கியா?
இங்கே சஞ்சீவ் வந்து நிறைய கலர் பென்சில் ஸ்கெட்ச் எல்லாமே வச்சுருந்தான். ஸோ அதெல்லாம் எடுத்து அவங்களோட கைவண்ணத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அக்ஷிதாவுக்கு சைக்கிளை விட்டு இறங்க மனசே இல்லை.
சஞ்சீவ் கூட கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டி விளையாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா தான் ஸ்கெட்சை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். வேகமாக ஓடி வந்து அவளும் ஒரு நோட்டு வாங்கி உட்காந்து படம் வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டா. அப்படியே ஒரு ஒரு விளையாட்டாக விளையாண்டு டைம் போனதே தெரியல. ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்களே ஊர்லேருந்து சர்ப்ரைஸாக வந்தோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு எங்கள் சித்தி சித்தப்பாலாம் வந்துட்டாங்க. இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. நாங்கள் ஊர்லேருந்து வந்த நியூஸ் தெரிஞ்ச உடனே வேகமாக ஓடி வந்துட்டாங்க. அவங்க கூட உட்காந்து கொஞ்ச நேரம் காஃபி குடிச்சு கதை பேசிட்டு குட்டீஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்து டாய்ஸ் எல்லாம் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களுக்கு வீடெல்லாம் டாய்ஸ் இருக்கும், இவனுக்கு ஒரு பேக்ல போட்டு அடைச்சிட்டாங்க. ஆமா.
சித்தி ஜெலாஃபோ.
ம்
அதுக்கு பேட்டரி வேணும். இது என்னது சித்தி இது? Hello, have you my teacher? இங்க பாருங்க. இங்க
ம் சஞ்சீவ் அழகா இங்கிலீஷ்ல பேசுவான். என்ன சஞ்சீவ்
பேசு கம்மி. Hello. How are you?
சொல்லு.
I'm five years old. What is your name? My name is Sanjay. My name is Vijay. Give me to my, give me to my pencil. Uh, my name is Vijay Sanjeev. உன் பேரு விஜயா? சரி, விஜய். பேர் மாத்தியாச்சு. லியோ பார்த்திபன் விஜய்.
லியோ பார்த்திபன் விஜயா வச்சிருக்கிற மாதிரி ஹெலிகாப்டர்லாம் வச்சிருக்கான். ம் போய் விளாண்டுட்டு அதுக்குள்ளே வச்சிடணும், சரியா? பபிள்ஸ் வரும்.
அது உடஞ்சிருச்சு.
அப்புறமா எல்லாரும் வேக வேகமாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஊருக்கு ரிட்டர்ன் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
சித்தி டக்குன்ட்டு பஸ்ல போயிடலாமா?
ம் ஆமாம்.
இப்போதான் வந்த மாதிரி இருந்தது. அது கூட டக்குன்னு டூ டேஸ் எப்படி தான் போச்சுன்னே தெரியல.
சித்தி நம்ம நம்ம நானே அக்கா நீங்களும் அந்த சீட்ல உட்காந்துப்போமா?
ம்
மேல உள்ள சீட்ல படுப்போம்ல, அந்த சீட்ல.
ம் சரி.
சஞ்சீவும் எங்களை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக எங்கள் கூட வந்துட்டான்.
ஹாய். ட்ரெயினை பாரு சரியா?
ட்ரெயினை பார்க்கணும், பஸ்ஸில் தானே போகிறோம்.
ட்ரெயின் இல்ல பஸ் பாரு சரியா?
ஜிவி டாடா. ஊருக்கு வரும்போது ஒரு நேரம் வாங்க.
ஆமா, காலைல மிதிக்கிறா செஞ்சு.
சஞ்சீவ் எங்க கூட வரியா?
ஆஹா, நாங்க இதுக்கு மேல ஒரு சீட் இருக்கு.
எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சியூன்னு சொல்லிட்டு மறுபடியும் பஸ்ஸில் போகணுன்னு அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் ஜாலியாக ஏறி உட்காந்துட்டாங்க.
ஸ்டெடி கோ.
நாங்க இப்போ முடிமுத்துக்கு போய் வீ எங்க வீட்டுக்கு போய் நாங்க படிக்க போறோம் ஸ்கூலுக்கு.
அவ ரெண்டு சீட்டு தான் கேட்டேன் எங்க இருக்குன்னு. அவன் ரெண்டு சீட்டு தானே எங்க இருக்குன்னு கேட்டேன்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் பூர்ணிமுத்தூருக்கு போய் செகண்ட் வந்து அங்க அடுத்த சைக்கிள் வாங்க போய் நிறைய மிட்டாயிலே வாங்கியிருக்கோம்.
ம் ராணியாச்சி என்ன கொடுத்தாங்க?
சைக்கிள் அடுத்தது
ஜீவிதா சித்தி என்ன கொடுத்தாங்க?
சித்தி இந்த எப்போ சைக்கிள் வாங்கணும்?
சைக்கிள் ஊருக்கு போய் தாத்தாட்ட கேளுங்க, வாங்கி தருவாங்க.
நாங்க எங்க தாத்தாட்ட போய் கேட்போம் சைக்கிள் வேணும்ட்டு. எங்க தாத்தா அழகா புது Pink colour cycle. என்ன கலர்? எனக்கு பிரவுன் கலர் புது சைக்கிள்.
இந்த சைடு அஸ்வினுக்கு, இந்த சைடு அம்மாக்கு.
அம்மா பாருங்க.
அம்மா மூஞ்சே வாடி போயிருக்கு.
அம்மாவுக்கு கொடுத்துருந்த சீட் வந்து ஈரமாக இருந்தது. க்ளீன் பண்ணுறப்போ தண்ணி வந்து பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஏதாவது பெட்ஷீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுவும் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்புறமா குட்டீஸ்க்கு வச்சிருந்த பெட்ஷீட்டை தான் அம்மாவுக்கு கொடுத்துருந்தோம். வரும்போது செம்ம சாப்பாடு. எங்கள் பெரியம்மா பொண்ணு வந்து நல்லா டேஸ்டியாக சிக்கன் குழம்பு வச்சுட்டு மொறு மொறுன்னு தோசை சுட்டு சுட்டு கொடுத்துட்டே இருந்தா எத்தனை தான் சாப்பிட்டோன்னே தெரியல. பஸ் ஏறினதும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரும் ஃப்ளாட் ஆயாச்சு. ஏர்லி மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாமே thoothukudi ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.